என்னதான் காளி கோயில் நிறைய இடங்கள்ல இருந்தாலும் நீங்க அங்க இருந்து காளி பூஜைகளை பார்த்து காளிக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயம்லாம் இங்க வந்து காளி விக்கிரகத்தை வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பூஜைகள் பண்றீங்க. நேற்று கூட ஒரு பூஜை நடந்திருக்கு. அந்த பூஜையோட இது கூட மாறல. அந்த நேரத்திலேயே நாங்க வந்திருக்கோம். முத காளியை வச்சு பூஜை பண்றவங்களுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும்?
மாந்திரீகத்திலும் தன்மை வந்து எல்லாரும் யார் வேணா என்ன வேணா பண்ணலாம். ஒரு எலுமிச்சை பழத்தை உனக்கு சுத்தி உடச்சா கூட அது மாந்திரீகம் தான். ஒரு தேங்காய் உனக்கு சுத்தி உடைச்சா கூட அது மாந்திரீகம் தான். ஆனால் அதுல தேர்ச்சி எப்படி பெறுறது? காளி வந்து யாரு? காளி மங்கள சுரூபிணி, ஞானத்தின் அதிபதி, செல்வத்தின் ஜொலிப்பவர். அதாவது நீ என்ன ரூட்ல போய் எந்த இடத்துல வந்து அவ தான் நிப்பா.
இப்போ ஒரு காளியை வச்சு நம்ம வழிபடுறோம்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய பேர் அவங்களுக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்கிறாங்க. சுடுகாடுகள்ல எல்லாம் பூஜை எல்லாம் பண்ணணும். அவங்களோட அனுமதி எல்லாம் வாங்கிட்டு தான் நம்ம வந்து இந்த காளியை வச்சு இது பண்ண முடியும். இல்லைன்னா காளி விட மாட்டா. அந்த இடத்துலயே நம்ம உயிரை எடுத்துருவா. நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் அந்த இடத்துலயே கொடுத்துருவாங்க. சோ நீங்க ஒரு காளியை, இவ்வளோ பெரிய காளியை பாக்குறதுக்கே ஒரு அழகான காளியை வச்சு வழிபாடு நடத்திட்டு இருக்கீங்க. நிறைய பூஜைகள் தொடர்ந்து நடத்திட்டே இருக்கீங்க. நீங்க இது வர்றதுக்கு நீங்க எத்தனை வகையான பூஜைகள் பண்ணீங்க?
மலைக்காவா இருந்த என்னை இன்னைக்கு சாமுண்டி மலைக்கா சொல்லிட்டு அவ பேரோட இணைச்சு என்னை வச்சுக்கிறது நான் செய்த மகா பாக்கியம் தான் நான் சொல்றேன். அதாவது மகா காளியின் வழிபாடு என்றுட்டாலே ஃபர்ஸ்ட் நம்ம போய் காலை வைக்கிறது சுடுகாடு. நம்ம சுடுகாடுல காலை வைக்காம முழுமை அடையாது. எந்த சிவனை வந்து அவ முன்ன விட்டு அழகு பார்க்கறாளோ அதே சிவனை ரௌத்ர ரூபமா இருக்கும் பொழுது கீழே படுக்க வச்சு அவ மேல பீடமா அம்பாள் நிற்கிறா. இந்த பூஜைகளும் இந்த புனஸ்காரங்களும் இந்த பலிகளும் அதுக்குரிய நேரங்களை அதுக்குரிய படையல்களை அதுக்குரிய விஷயங்களை போட்டால் மட்டும்தான், கொடுத்தால் மட்டும்தான் அவ அனுகிரகம் பண்ணுவா.
இப்போ நீங்க ஒரு யாகம் நடத்தி இருக்கிறீங்க. இங்க ஒரு பெரிய யாகம் நேத்து நடந்திருக்கு. உள்ள ஆடு மா தலை போட்டிருக்கீங்க, கோழி எல்லாம் போட்டிருக்கீங்க.
ஆமா, எல்லாமே
இங்க ஒரு ஸ்மெல்லு கூட வரல.
ஆஹ் இதுதான் அவ சக்தி.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னா மலைக்காக்காவை தான் பார்க்க வந்திருக்கோம். மலைக்காக்கா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்க போறோம். காளி பூஜை, காளி பூஜையை பத்தி நல்ல தெளிவான விளக்கம் கேட்க போறோம். இல்ல நிறைய பேர் இப்ப காளியை வச்சு சாமி கும்பிடுறாங்க. நிறைய விஷயங்கள் வெளியே சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் காளியை பத்தி தெளிவா தெரிஞ்சவங்க மலைக்காக்கா. அவங்க கிட்ட காளி பூஜைகளை பத்தின தெளிவான விளக்கத்தை கேட்கலாம் வாங்க. வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா, தசமகா வித்யா காளி. இப்ப நிறைய இடங்கள்ல காளி கோவில் இருக்கு. என்னதான் காளி கோயில் நிறைய இடங்கள்ல இருந்தாலும் நீங்க அங்க இருந்து காளி பூஜைகளை பார்த்து காளிக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயம்லாம் இங்க வந்து காளி விக்கிரகத்தை வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பூஜைகள் பண்றீங்க. நேற்று கூட ஒரு பூஜை நடந்திருக்கு. அந்த பூஜையோட இது கூட மாறல. அந்த நேரத்திலேயே நாங்க வந்திருக்கோம். முத காளியை வச்சு பூஜை பண்றவங்களுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும்?
காளி வந்து மங்கள ஸ்வரூபிணி, சரியா? ஆதி பராசக்தி அவதான். இந்த ஜகத்துல எத்தனை உயிர்களை வந்து படைச்சாலோ அத்தனைக்குமே தாய் அவதான். அதனால்தான் எல்லா இறைவன்கள் ஆண்கள் இருந்தாலும் அன்னபூரணி கையில சாப்பாடு கலசமும் கரண்டியும் இருக்குது. ஏன்னா பசியாற்ற சக்தி அந்த பராசக்தி அந்த மகாசக்தி தான் உண்டு. அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலையுமே எல்லாரும் அன் அன்னையை கும்பிடலாம். அதுல வந்து எந்த ஒரு பேரு பேதமும் கிடையாது. நீயும் கும்பிடலாம், நானும் கும்பிடலாம், எல்லாரும் கும்பிடலாம். பட் ஆனா ஒரு ஸ்கூல் டீச்சர் வந்து ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கற்றுக் கொடுக்குற பாடத்தை எல்லா குழந்தைங்களும் ஒரே மாதிரி எடுப்பாங்களான்னு தான் அங்கே கேள்வி.
கண்டிப்பா கண்டிப்பா.
கிளாஸ்ல யாராவது தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க முடியும். என்ன சொல்றீங்க? அதுக்காக ஒருத்தனுக்கு மட்டுமா அம்மா பாடம் எடுப்பா? கிடையாது. டீச்சர் சமமானவங்க. அந்த ஞானத்தையும் அந்த அறிவையும் எல்லாருக்குமே சமமா கொடுப்பாங்க. ஆனா அதை யாரு பெற்றுக்கொண்டு யாரு வந்து தேர்ச்சி அடைகிறாங்க தான் இங்க வந்து கேள்வி. அதே மாதிரிதான் மாந்திரீகத்தையும் தன்மை வந்து எல்லாரும் யார் வேணா என்ன வேணா பண்ணலாம். ஒரு எலுமிச்சை பழத்தை உனக்கு சுத்தி உடச்சா கூட அது மாந்திரீகம் தான். ஒரு தேங்காய் உனக்கு சுத்தி உடச்சா கூட அது மாந்திரீகம் தான். ஆனால் அதுல தேர்ச்சி எப்படி பெறுறது, யார் வந்து இந்த நிலைக்கு வர்றது சொல்லிட்டு அந்த பராசக்தி நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் வந்து ஞானத்தை கொடுக்குறா. அதை எப்படி நம்ம வந்து குருமார்களிருந்து கத்துக்கின்னு அவளோட அனுகிரகத்துல எப்படி நம்ம வந்து அதை பயணித்து அவளுக்கு பிடிச்சது எது, பிடிக்காதது, எந்த பிரயோகம், எந்த திக்கில், எந்த திசையில, எந்த பிணம் எரியும் பொழுது, எந்த சுடு சுடுகாட்டுல, எந்த நடு திசையில, ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஞானத்தை வச்சு, நம்ம குருமாக உதவிகளை வச்சு, அம்பிகையோட அனுகிரகங்களை வச்சு நம்ம அதை செயல்படும் பொழுது நம்மளுக்கு முதல் அந்த ரிசல்ட் வந்துடும். ஃபர்ஸ்ட் ரேங்க் சொல்லிட்டு அந்த இது வந்துடும். அதுதான் வந்து அம்பிகையும் எதிர்பார்ப்பா. காளி வந்து யாரு? காளி மங்கள சுரூபிணி, ஞானத்தின் அதிபதி, செல்வத்தின் ஜொலிப்பவ. அதாவது நீ என்ன ரூட்ல போய் எந்த இடத்த வந்து அவ தான் நிப்பா.
கண்டிப்பா.
அந்த கார்னர் பண்ணவளே அவ தான். அப்போ நம்ம ஏன் வந்து சைட்ல அப்படி இதை பண்ணி ஓவர்டேக் பண்ணலாம் போனோம்? ஸ்ட்ரெயிட்டா அந்த அம்மா கிட்டே போயிடலாமே.
இந்த சுடுகாடுக்கெல்லாம் போகணும், பூஜையெல்லாம் பண்ணணும். இப்ப நம்ம காளியை நெருங்கணும். இப்ப நான் காளியை வச்சு பூஜை பண்ண போறேன் அப்படின்னாலே வந்துட்டு நிறைய பூஜைகளை தாண்டி நிறைய பேரோட பர்மிஷனை வாங்கிட்டு தான் நம்ம அந்த காளி அம்மா காளிக்கிட்டே வர முடியும், இந்த காளி தேவி கிட்டே வர முடியும். இப்போ ஒரு காளியை வச்சு நம்ம வழிபடுறோம்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய பேர் அவங்களுக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்கிறாங்க. சுடுகாடுகள்ல எல்லாம் பூஜை எல்லாம் பண்ணணும், அவங்களோட அனுமதி எல்லாம் வாங்கிட்டு தான் நம்ம வந்து இந்த காளியை வச்சு இது பண்ண முடியும். இல்லைன்னா காளி விடமாட்டா, அந்த இடத்துலயே நம்ம உயிரை எடுத்துருவா, நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் அந்த இடத்துலயே கொடுத்துருவாங்க. சோ நீங்க ஒரு காளியை, இவ்வளோ பெரிய காளியை பாக்குறதுக்கே ஒரு அழகான காளியை வச்சு வழிபாடு நடத்திட்டு இருக்கீங்க. நிறைய பூஜைகள் தொடர்ந்து நடத்திட்டே இருக்கீங்க. நீங்க இது வர்றதுக்கு நீங்க எத்தனை வகையான பூஜைகள் பண்ணீங்க? எவ்வளோ இதுல நிறைய ஸ்ட்ரகிள் பார்த்திருப்பீங்கல்ல, நிறைய தடங்கல்கள் வந்திருக்கும்ல, அதை பத்தி கொஞ்சம் சொல்லு.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது வந்து சின்ன வயசுல இருந்தே, அதாவது இந்த பிறப்பின் ஜென்மமே என்னன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நான் எந்த ரூபத்துல உட்கார்ந்துருக்குன்னு அது உங்களுக்கே தெரியும். சரியா? ஒரு அர்த்தநாரியா இருக்கும் பொழுது நான் வந்து ரெண்டு விதத்திலுமே கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கேன். அதாவது ஒரு பெண்ணா பிறந்திருந்தா ஒரு பெண்ணுக்குரிய அந்த கஷ்டத்தை மட்டும்தான் அவங்க வந்து அனுபவிச்சிருப்பாங்க. ஒரு ஆணா பிறந்தா அந்த ஆணுக்குரிய சுமைகளையும் அந்த ஆணுக்குரிய பிரச்சனைகளும் தான் அவங்க வந்து அந்த அணுகுமுறையில இருந்திருப்பாங்க. ஆனா ஒரு திருநங்கையா நான் பிறந்ததால நான் வந்து உங்களை விட பத்து மடங்கு நான் பிரச்சனைகளை வந்து கஷ்டங்களை வந்து அவமானங்களை வந்து எவ்வளவோ விதமான நஷ்டங்களை கூட நான் வந்து அனுபவிச்சிருக்கேன்.
நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா ஏன்னா சொல்லி அழ கூட வாய் இருக்காது, சொல்லி அழ கூட நம்மளுக்கு வந்து ஆதரவு இருக்காது. அந்த மாதிரி நிலையிலலாம் எவ்வளோ கஷ்டங்களை நான் அனுபவிச்சிருக்கேன். பட் ஆனா அந்த கஷ்ட டைம்லாம் ஒரே ஒரு ஆறுதல் எனக்கு யாருன்னா அந்த அம்மா தான், இந்த அம்பிகை தான். சரியா? அந்த தெய்வத்து மேல இந்த பற்று தான் இன்னைக்கு வந்து நான் இந்த நிலைக்கு வந்திருக்கேன்னு சொல்லுவேன் நான்.
நீங்க பார்க்காததே கிடையாது. மாடர்னா நான் அதையும் பார்த்துட்டேன்.
கண்டிப்பா
ஆஹ் நீங்க பார்க்காத ஃபீல்டே இல்ல. நீங்க எல்லாமே பார்த்துட்டு கடைசி காளின்னு நீங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. காளி கிட்ட வர்றது ஈஸி.
நான் ஒரு ட்ரஸ்டோட டைரக்டரா இருந்திருக்கேன். எத்தனையோ பேருக்கு உதவிகள் இன்னி வரைக்கும் பண்ணின்னு இருக்கிறேன். என்ன எவ்வளோ விஷயங்களுக்கு வந்து இன்னைக்கு சா மலைக்காவா இருந்த என்ன இன்னைக்கு சாமுண்டி மலைக்கா சொல்லிட்டு அவ பேரோட இணைச்சு என்னை வச்சுக்கிறது நான் செய்த மகா பாக்கியம் தான் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா அது அது ரொம்ப எளிதில் இல்லம்மா. ஒரு கடவுள் கிட்ட நம்ம போய் இருக்க ஒரு கோவில் கட்டணும்னா கூட எல்லாருனாலையும் அந்த கோவிலை வச்சிட முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
நிறைய வகையான தடங்கள் தடங்கள் வரும். பாதியிலே நின்றும் கோவில் எதுவும் பண்ண முடியாது.
ஆமா
ஒரு விஷயம் பண்றேன்னு நினைப்பாங்க, அதை அவங்களால அதை செய்ய முடியாது. அதனால அவங்க குடும்பத்துல இருக்கிற வாரிசு தலைமுறை தலைமுறைகளுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும்.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க இதை பண்ணிருக்கீங்க. சுடுகாட்டுல எல்லாம் போய் பூஜை எல்லாம் பண்ணிருக்கீங்களா?
ம்
நீங்க அதெல்லாம் பாத்திருக்கீங்களா கண்ணு முன்னாடி?
ஆமா
ஏன்னா காளி கிட்ட போகணும்னா யக்ஷினியோட பெர்மிஷன் கேட்கணும், யக்ஷினிகளோட பெர்மிஷன் கேட்கணும், அதை தாண்டி நிறைய பேரோட பர்மிஷன் கேட்கணும். அதெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. அதை மக்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
கண்டிப்பா. அதாவது மகா காளியின் வழிபாடு என்றுட்டாலே ஃபர்ஸ்ட் நம்ம போய் காலை வைக்கிறது சுடுகாடு தான்.
ம்.
நம்ம சுடுகாடுல காலை வைக்காம முழுமை அடையாது.
சுடுகாட்டுலதான்.
ஆமா, ஸ்மசானம் தான் அம்மாவோட இருக்கிற இடம்.
ம்.
அதாவது ஸ்மசான வாஷினி, அவளோட பேர்லே அந்த ஸ்மசானம் இருக்குது.
ம். ம். ம்.
அப்படின்னா அம்பாள் முக்திக்கு அதிபதி. அதாவது ஒரு ஜீவனுக்கு இந்த பூமியில வந்து எத்தனையோ நம் நம்ம கண்ணுக்கு அது ஒரு எறும்பா இருக்கும்.
ம்.
ஆனா அந்த முன் ஜென்மத்துல அந்த எறும்பு என்ன தவறு செஞ்சிருக்கோ இல்லை என்ன புண்ணியம் செஞ்சிருக்கோ, இந்த ஜென்மத்துல அது வந்து அந்த பாவ கடனை தீர்க்கிறது, அந்த கர்மா ஒழிக்கிறதுக்காக அது எறும்பா வந்திருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ ஒரு ஒரு ஜீவராசி ஜீவராசிகளுக்கு பின்னாடி ஃப்ளாஷ்பேக் இருக்கு, பூர்வ ஜென்மத்தோட கணக்கு இருக்கு.
ம்.
அதே மாதிரி மனித பிறவியும் அதே மாதிரி தான். அப்படி இருக்கும் பொழுது எல்லா பிறவிகளுக்குமே மரணம்னு ஒண்ணு இருக்கு.
கண்டிப்பா.
அது நம்ம எல்லாரும் மறந்துடுறோம் அப்பப்போ. அந்த மரணத்தின் கதவுல, அந்த மரணத்தின் வாச கதவுல நின்று அனுகிரக பண்ற ரூபிணி தான் மகாகாளி.
காளி.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா முக்திக்கு அதிபதி.
கண்டிப்பா. என்ன நிறைய சுடுகாடுகள்ல காளி தான் இருக்கும்.
காளி சக்தி முக்திக்கு அதிபதி.
ஆனா நிறைய பேர் சொல்லுவாங்க சுடுகாட்டுக்கு அதிபதி வந்து சிவன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஆனா உள்ள இருக்க கடவுள் யாருன்னு பார்த்தா காளி தான் இருக்கும்.
அவதான். மும்மூர்த்திகள் மூன்று தொழில் பண்றவங்க, சக்தி ஐந்து தொழில் புரியுறா.
அப்போ இதுல யாரு வந்து இது எந்த சிவனை வந்து அவ முன்ன விட்டு அழகு பார்க்கறாளோ அதே சிவனை ரௌத்ர ரூபமா இருக்கும் பொழுது கீழே படுக்க வச்சு அவ மேல பீடமா அம்பாள் நிக்கிறா. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா சிவனை போட்டு அம்மா மிதிச்சல்தான் அம்மா ரொம்ப ரௌ- ரௌத்ரமானவ, உக்ர ரூபிணி, கோவக்காரி, அப்படி கிடையாது. அதாவது சிவனும் சக்தியும் ஒன்றுதான் இங்க நிலைபட சொல்றா அவ. புரியுதா உங்களுக்கு? அதாவது என்னன்னா சிவன் பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சமே அவ பாதத்துக்கு வந்த பிறகு அதுக்கப்புறமா என்ன இருக்குது? அப்ப அவகிட்ட நம்ம போய் அவ பாதத்துல விழுந்தா அத்தனையுமே நம்மளுக்கு சித்தி ஆயிடுமே. சிம்பிள். அதாவது ரொம்ப ஈஸியா அம்மா சொல்றா, சக்தியின் அலங்காரத்துக்கு முன்னாடி, சக்தி அந்த அந்த வீரியத்துக்கு முன்னாடி இந்த உலகத்துல எதுவுமே இல்லைன்னு சொல்றதுதான் அந்த தட்சிணகாளியோட ரூபம். அந்த தட்சிணகாளி, அந்த தட்சிணகாளி தான் மகா வித்தைக்கெல்லாம் வித்தை அவ. அதாவது முதல் வித்தை அதான். அந்த வித்தையில தொடர்ந்து பத்து தசமகா வித்யா உருவாகி அதுல மகாலட்சுமியா கமலாத்மிகா கடைசியில. அதாவது என்னன்னா வீரம் உக்ரம் எல்லாமே நான் தான், வாழ வேண்டிய அந்த தருணத்தை செல்வத்தை கொடுக்குறோம் நான் தான், எல்லாம் நான் சொல்லிட்டு ஈஸியா அம்மா முடிச்சிடுறா. இப்போ நம்ம வந்து தட்சிண காளியை வழிபடுறதோ இல்லை இப்படியா காளியை வழிபடுறதோ இந்த கஷ்டம் வருமா, நம்ம இவ்வளோ கஷ்டங்களை தாண்டி போகணுமா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் அதுவே வந்து ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு சொல்லுன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னு கேளுங்களேன், சரி நம்மளோட சவுத்துல மட்டும்தான் காளிக்கு வந்து எத்தனையோ கோயில்கள் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா இப்போ வெக்காளி அம்மன், மதுரகாளி அம்மன், என்ன எல்லப்பிடாரி, பத்ரகாளி, மணக்குட பத்ரகாளி, அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே அப்புறம் அதோங்கிற காளிகாம்பாள், என்ன அது அங்காள மேல் மலையனூர்ல இருக்க அங்காள பரமேஸ்வரி, ஆஹ் திருச்சியில் இருக்கிற வெக்காளி, அந்த மாதிரி எத்தனையோ காளிகள் சொல்லலாம். பட் ஆனா வடநாட்டுல தான் வந்து தட்சிண காளி.
அப்புறம் இன்னொருமே அந்த ஆண்டாளுமே வந்து காளின்னு தான் சொல்றாங்க.
ஆமா, என்ன அக்னி ஸ்வரூபம் இல்ல அவ, ஏன்னா மகாலட்சுமியில தசமகா வித்யால வந்துடுறாள், லட்சுமி ஸ்வரூபம் மத்தியுமே காளின் வம்சம் தான். சரியா? அப்படி இருக்கும் பொழுது தட்சிண காளி மகாசக்தி அவ. மகாசக்தியானவள் இதே நார்த்ல பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு வீட்டிலுமே வெஸ்ட் பெங்காலையோ இல்லை நீங்க எங்க போனீங்களோ காசிலையோ இந்த வடநாட்டுல எங்க போனீங்களோ நம்ம ஊர்ல எப்படி விநாயகர் இருக்காரு, சந்துக்கு சந்து வீட்டுக்கு வீடு எல்லா இடத்துலயுமே அம்பிகை நிறைஞ்சிருப்பா.
ஆமா, கண்டிப்பா.
அதெல்லாம் போய் பார்க்காதவங்களுக்கு நம்ம ஒண்ணும் சொல்லி புரிய வைக்க முடியாது. இப்போ இதே வடநாட்டுல இருந்து வந்தவங்களுக்கும் வடநாட்டுல போனவங்களுக்கும் அங்க போய் அங்க சுற்றுச்சூழல் அஹ் சுற்றுலா பயணிக்கிறவங்க இல்லை கோயில்களுக்கு போனவங்களுக்கு தெரியும் காளி அங்க ஸ்தாபித்து இருக்கிறா.
ம். கண்டிப்பா.
புரியுதா? அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா காளியை வந்து இல்ல ஒரு விதமா ஒரு போர்ட்ரேட் பண்ணி பயத்தை உண்டாக்குறாங்க.
இல்ல காளினாலே பயங்கரம் அப்படின்றாங்க.
ஆஹ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் அம்மா அக்செப்ட் பண்ணுவாமா.
இன்னொரு விஷயத்தும் கொண்டு வராங்க, செய்வன செய்றவங்க எல்லாம் காளியை வச்சிருப்பாங்க.
இரு நான் சொல்றேன், அதுதான் சொல்ல வரேன். எல்லாத்தையுமே அவ அக்செப்ட் பண்ணுவா. ஏன்னா இப்ப இதே வடநாட்டுல தானே கல்கத்தா காளி இருக்கிறா.
ஆமா,
அந்த கல்கத்தா காளி குடும்பத்துல அந்த அந்த ஊர்ல எல்லாருக்கும் குடும்பம் நடத்தல, குழந்தை குட்டி பெத்துக்கல, கல்யாணம் பண்ணிக்கல, நல்ல வாழ்வு சாபம் இல்லை, எல்லாத்தையும் தாண்டி தானே அம்மா இருக்கிறா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படி ஒரு விஷயமே கிடையாது. நாம எப்படி அவகிட்ட அணுகுமுறை போறது எங்க, அதுதான் அங்க கேள்வியே, அங்கதான் அங்க கொஸ்டின். நாம சரியா பண்ணாம ஐயோ நம்ம இப்படி ஆயிடுச்சே, காளிக்கிட்ட போய் இப்படி ஆயிடுச்சுன்னா நீ ஏன் தவறா காளிக்கிட்ட போய் நிக்கிற?
கண்டிப்பா.
கரெக்ட் தானே? எத்தனையோ தேவிகள் இருக்கும் பொழுது, அனுகிரக ரூபிணிகள் இருக்கும் பொழுது, நீ காளின்னு தேடி போகும் பொழுது நீ சிலவற்றை இழந்துதான் ஆகணும். அது விதி. புரியுதா உனக்கு? உனக்கு குடும்பமும் வேணும், குழந்தை குட்டியும் வேணும், மனைவியும் வேணும், காளியும் வேணும். எப்படிமா அது? யாரை நீ ஏமாத்துற? நீ வந்து அந்த தேவியை ஒரு காலமே ஏமாற்ற முடியாது. அதோட தண்டனை யாரா இருந்தாலும் அம்பாள் கொடுத்தே ஆவா. அம்பாள் கொடுக்குறா இல்லையோ, அவ கூட இருக்கிறவங்க பேய், பிசாசு, பூத, பிரேத, யட்ச, யட்சினிகள் எல்லாமே கொடுத்தே ஆவாங்க. ஒரு காலமா அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இன்னைக்கு நான் நிராயுதபாணியா நிக்கிறேன், திருநங்கையாகி எல்லாம் இருந்து எல்லாமே விடுத்து காளியே என் கெதின்னு என் சுகபோகங்களை விடுத்து நான் நிற்கும் பொழுது அவ என்ன பார்க்காம யாரை பார்ப்பா?
கண்டிப்பா.
வித்தியாசம் புரியுதா? நீ அந்த நிலைக்கு வரும் பொழுது அவ உனக்கு தாயா மாறிடுவா.
நிச்சயமா.
புரியுதாமா? ஆனா அந்த நிலை நம்ம விடுறோமா? கிடையாது.
இல்ல.
நம்ம ஆசை பாசம் அந்த பந்துங்களோட பெரட்டி கட்டி பிடிச்சின்னு உருண்டுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு எல்லா குப்பைகளோ கர்மாவை நம்ம வந்து இல்லை எதிர்கொள்ளாம ஓடி ஒளியிறோம். புரியுதா? எல்லா விதமான எல்லா ஆசைகளும் வேணும்னு சொல்லும்போது அவ எப்படி வருவா? அவ முக்திக்கு அதிபதியாச்சே, அவ முக்தி கொடுத்துருவாளே, உனக்கு மறு ஜென்மமே கிடையாது. இந்த பூமியிலேயே எல்லா விதமான கஷ்ட நஷ்டம் கொடுத்து உன்னை கிளியர் பண்ணிடுவா. நீ அதோட மோட்ச பதவிக்கு போயிடுவ. அப்ப அது என்ன சர்வ சாதாரண விஷயமா அது? சொல்லு. அப்ப நீ எவ்வளோ நீ கஷ்டப்படணும், எவ்வளோ நீ விட்டு கொடுக்கணும், எவ்வளோ அந்த மனப்பான்மை பக்குவம் உனக்கு வரணும். அப்படி அன்னைக்கு அவ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அன்னைக்கு அவர் விட்டு கொடுக்கலாம். இன்னைக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் எங்கேருந்து வந்தார் நம்மளுக்கு?
கண்டிப்பா, கண்டிப்பா.
விவேகானந்தர் எங்கேருந்து வந்தார்? சாதரா சாரதாமா எங்கேருந்து வந்தாங்க? புரியுதா உங்களுக்கு? கட்டின மனைவியே தேவியா பார்த்தவர் அவர். புரியுதா? சத்ரபதி சிவாஜி அந்த மாதிரி எத்தனையோ பேர். காளிதாஸ் ஒரு சாதாரண ஒரு மாடு மேய்க்கிறவர், அவருக்கு அந்த ஞானத்தை கொடுத்தா ஏன் அவங்கள மரணத்தை வேணும்னு சொல்லிட்டு போனாங்க. நீ வரலன்னா நான் செத்து போயிடுவேன் அப்படின்னா உள்ளன்போடு நின்றாங்க. உனக்கு உலக பந்துக்களே வேணாம், உன் சொந்த பந்த மனைவி குழந்தை கொடுத்து எதுவுமே எனக்கு வேணாம், நீ மட்டும்தான் தாயேன்னு உன்கிட்ட சரணாகதி அடைஞ்சாங்க. அதனால அம்பிகை தன் குழந்தைங்களுக்கு அனுகிரகம் பண்ணா. அவ போட்ட பிச்சை இன்னைக்கு உலகம் ஃபுல்லா இந்த நிமிஷம் நம்ம பேசின்னு இருக்கிறோம்.
நிஜம்.
ஏன் இந்த உலக அழிவுக்கு நம்ம பேசின்னு இருப்போம். அதுதான் அவ சக்தி. அந்த நிலைக்கு யாருமா வரா? நீ சொல்லுமா.
கண்டிப்பா.
அந்த நிலையில இன்னைக்கு வருவாங்களா யாராவது? கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எல்லாருமே தியரியா பேசிடலாம். ஏன் என்னோட நிறைய வந்து ஆஹ் விஷயங்களை கூட சொல்லலாம், இல்லைன்னு சொல்ல. ஆனா பிராக்டிக்கல் தான் அவ எதிர்பார்க்கிறா. வித்தியாசம் புரியுதா?
கண்டிப்பா.
தியரி அவ எதிர்பார்க்க மாட்டா, கதை புத்தகத்தை படிக்கிறத அவ எதிர்பார்க்க மாட்டா. காளியின் வழிபாடுக்குள்ள வரும் பொழுது இதை தான் அவ எதிர்பார்ப்பா. இந்த பூஜைகளும் இந்த புனஸ்காரங்களும் இந்த பலிகளும் அதுக்குரிய நேரங்களை அதுக்குரிய படையல்களை அதுக்குரிய விஷயங்களை போட்டால் மட்டும்தான், கொடுத்தால் மட்டும்தான் அவ அனுகிரகம் பண்ணுவா.
கண்டிப்பா.
அப்படி கொடுத்தால்தான் அனுகிரகம் பண்ணுவான்னு கிடையாது. அதாவது நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன். ஒருத்தவங்க செய்வேன், ஒருத்தவங்களுக்கு பில்லி சூனியம் பிரச்சனை, ஒருத்தவங்க பிஸ்னஸ் தடங்கள், ஒருத்தவங்க சம்பந்தமே இல்லாமல் அவங்க மேலே பழிபாவங்கள் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பல பிரச்சனைகளோட இந்த உலகத்துல வாழும் பொழுது உடனே நான் சரியானோம், எனக்கு இந்த பிரச்சனை உடனே இங்கேருந்து போயிடணும், நல்லா இருந்த உடம்பு திடீர்னு வந்து நான் ஆணி மாதிரி குத்தி எடுக்குதே, ஒரு சொம்பு கூட என்னால் எடுத்து வைக்க முடியலையே. ஸோ நேத்தெல்லாம் ஒரு ஒரு பிரச்சனை அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி, ஒரு அம்மா பொண்ணுக்கு இதுதான் ஃபேமிலி, ஒரு சொம்பு கூட அவங்களால எடுத்து வைக்க முடியல. அத்தனை சேவனை பிரச்சனை, பூனையை அறுத்து அவங்க வீட்டு வாசல்ல வந்து சேவனை பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்படி ஒரு பேய் பிசாசு தொல்லைகள் இருந்தோம், இந்த பண்டார பிரயோகங்கள் இருந்தோம், எப்படி நம்மளை காப்பாத்திக்கிறது சொல்லு? இது வந்து இந்த வித்தையை இந்த விதிமுறையை யாருக்குமே தெரியாதால அவங்கவுங்க அங்கங்க போய் ஏமாந்துடுறாங்க. ஃபர்ஸ்ட் புரியுதவங்க எல்லா வித ஞானத்தையும் அடக்கி வச்சிருக்கா காளி.
கண்டிப்பா.
அந்த பானையில பார்த்தியே அது பல விதமான மூலிகைகளான ஒரு தீர்த்த தண்ணி, சரியா? ரொம்ப சக்தி வாய்ந்த தண்ணி அது. அது ஒரு ந ஒரு நாளுக்கு யாகம் நடத்தி அதுக்கு பலி பூஜை பண்ணி அந்த தண்ணியை நாங்கள் வச்சிருப்போம். இந்த தண்ணியை எடுத்து உன் மூஞ்சில் தெளிச்சிட்டாலே போதும், எப்பேற்பட்ட சிவம் அந்த நிமிஷமே நீ மைக்கச்சு கீழே வந்துருவ. அந்த தண்ணி எடுத்து உன் வீட்டில் நீ போய் தெளிச்சிட்டாலே உன் வீட்டில் எப்பேற்பட்ட மந்திரக்கட்டு மாயக்கட்டு செய்வனை இருந்தாலும் அப்பவே அது செயலிழந்து போயிடும். உனக்கு புரியுதா உனக்கு? அந்த மாதிரி பல விஷயங்களை நாங்க இங்கிருந்து கொடுத்து அனுப்புவோம். அதே
இப்போ நீங்க ஒரு யாகம் நடத்திருக்கிறீங்க. இங்க ஒரு பெரிய யாகம் நேத்து நடந்திருக்கு.
ம் ஆமா எல்லாமே
உள்ள ஆடு மா தலை போட்டிருக்கீங்க, கோழி எல்லாம் போட்டிருக்கீங்க. இங்க ஒரு ஸ்மெல்லு கூட வரல.
ஆ இதுதான் அவ சக்தி. இது மட்டும் இல்லம்மா, நீ அந்த யாகத்துல பார்க்கும் பொழுது இவ்வளோ மிளகா கொட்டுவேன், இவ்வளோ கரும் மிளகு கொட்டுவேன், இவ்வளோ மஞ்சள், என்னென்ன காரம் இருக்குதோ, அதாவது காரம் என்னென்ன இருக்குதோ அது அத்தனையுமே கொட்டுவேன். அத்தனை பேர் இங்கே தான் உட்காந்துருப்பாங்க. சின்ன குழந்தைலேருந்து பிறந்த குழந்தைங்க இங்கே உட்காருவாங்க. ஆனால் யாருக்குமே ஒரு பாயிண்ட் கூட அந்த துஷ்டம் அவங்களுக்கு தொடாது, நிறைய வராது.
நெடி வராது.
இப்போ நீ இப்போ நைட்டு எட்டு மணிக்கு ஒரு மணிக்கு நான் முடிச்சிருப்பேன்.
ஆமா.
இப்போ நம்ம காலங்காத்தால இன்டர்வியூ போகுது, இந்நேரம் நீ வந்ததுக்கு எப்படி இருக்கணும்
இல்ல ஒண்ணுமே தெரியல. ஏதோ கோவில்ல விளக்கு எரியற ஸ்மெல்லு தான் வருது தவிர வேற எதுவும் வரல.
தெரியுதா உனக்கு? அத்தனை ஒரு சக்தி வாய்ந்த பூஜை இது. இந்த பூஜைக்கு இணை அவ மட்டும்தாம்மா. இந்த பூஜை எனக்கு சித்தி பண்ணி கொடுத்ததால் தான் இன்னைக்கு நான் முன்னாடி இப்படி ஒரு மந்திர தந்திர யந்திர வித்தையில நான் வந்து சிறந்து விளங்குறதா அந்த அம்பிகை எனக்கு பிச்சை போட்டுக்கிறா. இதனால மற்றவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கும் ஏழைகளுக்கும் எவ்வளவோ பிரச்சனைகளை தலையில சுமந்து வரவங்களுக்கும் என்னால முடிஞ்ச உதவியை அந்த அம்பிகையின் பேரால நான் செஞ்சு நிற்கிறேன். இவ்வளவுதான்.